Hello my dear lovable PK families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா டயட் சேலஞ்சு தான் பார்த்துட்ருக்கோம். 7 days challenge. இந்த வீடியோவில் நம்ம ஃபோர்த் டே பார்க்க போகிறோம். First day, second day, third day பார்த்தாச்சு. பார்க்காதவங்க ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த ஃபோர்த் டேயில் என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபோர்த் டே என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து பனானா டே, அதாவது வாழைப்பழ தினம் அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த நாளில் நம்ம என்ன பண்ணுறோன்னா பனானாஸ் மட்டும்தான் நம்ம சாப்பிட்றோம். அதாவது 6லேருந்து 8 வாழைப்பழம் நம்ம சாப்பிட்லாம். நீங்கள் அது எப்படி வேணால் பிரிச்சுக்கலாம். பனானா சாப்பிட்டு நம்ம வந்து ஒரு தேங்காய் பால் இருக்குது இல்லைங்களா, அதை சேர்த்து சாப்பிட்லாம். அப்பப்போ ஹாட் வாட்டர் நம்ம வந்து குடிச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோன்னா, அதோட வாழைப்பழத்தோடு நம்ம சில காய்கறிகள் போட்டு வேக வச்சு ஒரு சூப் மாதிரி கூட அந்த நாளைக்கு நம்ம வந்து சாப்பிட்லாம். சரிங்களா? இது வந்து ஃபோர்த் டே. அஞ்சாவது நாள் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ப்ரோட்டீன் நிறையா இருக்கிற மாதிரி ஃபுட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த கீரை சூப்பு, இந்த ஒரே ஒரு முட்டை சாப்பிட்டுக்கோங்க அந்த நாளில். அந்த மாதிரி தக்காளி பழம் அந்த மாதிரிலாம் சாப்பிட்றது அஞ்சாவது நாளுக்கு உகந்ததாக இருக்கும். சரிங்களா? ஆறாவது நாள், இந்த நாளில் நம்ம என்ன பண்ணுறோன்னா தக்காளியே எடுத்துக்கூடாது. இப்போ அஞ்சாவது நாளில் நம்ம தக்காளி எடுத்துக்கிட்டோம், அதனால் ஆறாவது நாளில் நம்ம தக்காளி எடுத்துக்கூடாது. மற்ற காய்கறி சாப்பிட்லாம். அதே மாதிரி முளைக்கட்டிய பயிறு, கொண்டக்கடலை, பச்சை பயிறு, அந்த மாதிரி முளைக்கட்டின இது இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு கொஞ்சம் ஹெல்த்தி. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டோம், வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டோம். அந்த மாதிரி இருக்கும்போது ப்ரோட்டீன் நம்ம கொஞ்சம் கம்மியாக இருக்கும் நம்ம உடம்புல. சரிங்களா? அந்த ப்ரோட்டீன் ரிச்சை இது பண்ணுறதுக்காக நம்ம வந்து இந்த முளைக்கட்டிய பயிர் சாப்பிடும்போது ப்ரோட்டீன் கொஞ்சம் உங்கள் உடம்புல சத்து கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி காய்கறி சூப்பும் அந்த நாளில் நம்ம வந்து சாப்பிட்றது நல்லது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Take care, take care your health.